ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மார்கழி ஃபர்ஸ்ட் நாள் மினி விலாக் இது. பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே லஞ்சு செய்யணும், டிஃபன் செய்யணும், இந்த மாதிரி வேலைகள் இருந்தாலும், அதுக்கப்புறம் 11 மணிக்கு தான் எனக்கு வேலையே வந்து ஸ்டார்ட் ஆகும். வீடெலாம் தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் படைக்கிறதுக்காக மீதியெல்லாம் செய்யறதுன்றது. அந்த மாதிரி தான் காலையிலே வந்து வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு, பசங்க போன பிறகு தான் வேலைய ஆரம்பிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு, பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு, இன்றைக்கி கிள்ளி போட்ட சாம்பாரும் உருளைக்கிழங்கு வறுவலும் தான் வச்சுருந்தேன். அதை சாமி கும்பிட்டுட்டு, நம்ம பூஜை ரூமுக்கு புது வரவாக அங்கே மணியை வந்து மாட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் டீட்டெயில் வந்து கேட்டிருந்தீங்க. நான் லாங் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கார்த்திகை தீபம் வருதுன்னா ஒரு 50% தீபம் வந்து வரப்போகுதுன்னு ஒரு சந்தோஷத்துல இருப்போம். அதுக்கப்புறம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா, ஐயோ! இதெல்லாம் வந்து எடுத்து வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம் இல்லையா? எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே வரப்போகுதுன்னு ஒரு சந்தோஷம் ஒரு 50% இருந்தாலும், அது வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தான் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 50% இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து இங்கே கழுவி வச்சு காய வச்சுட்ருக்கேன். இங்கே சைடில் பாருங்களேன், என்ன ஒரு ஆனந்த உறக்கன்ற மாதிரி எப்படி வந்து தூங்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். இதை பார்த்தோன்னே அஜய் சொல்லுவான், ஒரு டயலாக் வந்து சொல்லுவான். நம்ம வீட்டில் இருக்கிற நாய்ங்க தான் சொர்க்கத்தை வந்து அனுபவிக்குதுங்க. சாப்பிடுதுங்க, தூங்குதுங்க, விளையாடுதுங்க, ரிப்பீட்டு. சாப்பிடுதுங்க, தூங்குதுங்க, விளையாடுதுங்க, எந்திரிக்குதுங்க, ரிப்பீட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருப்பான். பேசாம அந்த வீட்டில் வந்து நாயா வந்து பிறந்திருக்கலாம் போல இருக்குமா அப்படின்னு சொல்லுவான். நான் அப்படிலாம் சொல்லாதடா அப்படின்னு சொல்லுவேன். ஆமாம்மா அப்படிதாம்மா இருக்குங்க. நல்லா மழை வந்தாலும் நல்லா நல்லா நனையாம ஜாலியாக தூங்குதுங்க, வெயில் அடிச்சாலும் நல்லா தூங்குதுங்க இல்லையா? எனக்கு இதை பார்த்த உடனே அப்படிதான் சிரிப்பு வந்தது. அவன் சொன்ன டயலாக் தான் எனக்கு சிரிப்பு வந்தது.